தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கீழுள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் உள்ள துணை மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கையானது மாணவர்கள் 12ஆம் வகுப்பில் எடுக்கும் மதிப்பெண்களை அடிப்படையாக கொண்டு நடக்கிறது. தரவரிசை பட்டியலானது கட் ஆஃப் மதிப்பெண்களை வைத்து வெளியிடப்படுகிறது. கட் ஆஃப் மதிப்பெண் 200 மதிப்பெண்களுக்கு கணக்கிடப்படுகிறது. கட் ஆஃப் மதிப்பெண் கணக்கிட மெத்தட் 1. மாணவர்கள் தாங்கள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களில் பெற்ற மொத்த மதிப்பெண்களை கூட்டி இரண்டால் வகுக்க கிடைக்கும் மதிப்பெண்ணை உயிரியலில் பெற்ற மதிப்பெண்ணுடன் கூட்ட வேண்டும். மெத்தட் 2. மாணவர்கள் தாங்கள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் ஆகிய பாடங்களில் பெற்ற மொத்த மதிப்பெண்களை கூட்டி அதை இரண்டால் வகுக்க கட் ஆஃப் மதிப்பெண் கிடைக்கும். மெத்தட் 3. இம்முறையில் மாணவர்கள் தாங்கள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இயற்பியல் மற்றும் வேதியியல் ஆகிய பாடங்களில் பெற்ற மதிப்பெண்களை மொத்தமாக கூட்டி வரும் மதிப்பை இரண்டால் வகுத்து இதை கணிதத்தில் பெற்ற மதிப்பெண்களுடன் கூட்ட கட் ஆஃப் மதிப்பெண் கிடைக்கும். கட் ஆஃப் மதிப்பெண்ணானது 2 டெசிமல் மதிப்பாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் குரூப் பயோமேக்ஸ் மாணவர்கள் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பாடங்களை மட்டுமே கட் ஆஃப் கணக்கிட எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் புதிய தகவல்களுக்கு.